வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சந்தகம் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதுக்கு வந்து ஒரு படி புழுங்கல் அரிசி எடுத்து நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இங்கே பாருங்க, நான் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம். இங்க பாருங்க, இப்படி ஊற்றுனா இந்த மாதிரி ஊற்றணுங்க. இந்த அளவுக்கு அரைச்சுங்க. ரொம்ப கெட்டியமாக இருந்தாலும் சந்தக குழாயில போட்டு புழிஞ்சோம்னா நல்லா வராது, ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு இப்படி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இட்லி தட்டில் ஊற்றி இட்லி பானையில் வச்சிடலாம். இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் சந்தகம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எல்லாம் பச்சரிசியில் வந்துட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் வந்து தேங்காய் பால் வந்து ஒட்டவே ஒட்டாதுங்க. இந்த மாதிரி புழுங்கல் அரிசியில் செஞ்சு பாருங்க, குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் வைங்க, அப்பதான் சீக்கிரம் வெந்துடும். ரெண்டு தட்டு ஊற்றியாச்சுங்க. நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. இப்போ தேங்காய் பால் ஓட்டிக்கலாங்க. தேங்காய் நல்லா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க, பல்லு பல்லா கீறி சுடுதண்ணியை ஊற்றி ஓட்டுங்க. அப்போதான் நல்லா பால் நல்லா புழிஞ்சா நல்லா வரும். லைட்டாக சுடுதண்ணி ஊற்றி ஓட்டுங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துப்போம். இவருங்க தேங்காய் நல்லா இந்த அளவுக்கு நைஸாக தேங்காய் ஓட்டிங்க. பாருங்க, இப்போ வந்து கையில புழிஞ்சா ஒருத்தவங்களுக்கு புளிய வராதுல, இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வாங்கி வச்சுங்க, நல்லா ஈஸியா இருக்குங்க. இப்போ மிக்சி ஜார் மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து புழிஞ்சுப்போம். இப்போ பாருங்க, இப்படி இருக்கா, இந்த துணியில இப்படி புழிஞ்சிட்டிங்கன்னா நல்லா பால்லாம் நல்லா டைட்டா புழிஞ்சுக்குங்க. ஏன்னா கையில புழிஞ்சா கூட நல்லா பால் புளிய முடியாது, ஏன்னா சர்க்கரையெல்லாம் உள்ளதான் விழுந்துரும். அதனால இந்த மாதிரி வடிகட்டி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியா இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரே ஒரு ஓட்டு மட்டும் லைட்டாக தண்ணி ஊற்றி ஓட்டி இன்னொரு புழிஞ்சிடலாம். இப்போ வந்து ஒரு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துப்போங்க. ஸ்வீட் வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க, அப்போ தான் கொஞ்சம் ஸ்வீட் வந்து எடுப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும். லைட்டாக மட்டும் சேர்த்துங்க, அப்போ தான் ஸ்வீட்டோட டேஸ்ட்டு தெரியும். இல்லாட்டி சப்புன்னு இருக்க மாதிரி இருக்குங்க. நல்லா சர்க்கரை கரையட்டுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சிச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துப்போம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, நம்ம தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இன்னொரு வெள்ளை கரைசல் வச்சு வெள்ளைப்பாகு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஏன்னா அது ஒரே தேங்காய் பாலே சாப்பிட்டாலே ஒரு மாதிரி திவட்டுற மாதிரி இருக்கும், சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கி வந்து இனிப்பு இதுதான், அதனால வெல்லம் வந்து நான் ஒரு வெல்லம் ஒரு அச்சு மட்டும் வெல்லம் எடுத்து நான் உடச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையானது செஞ்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து போட்ட டம்ளரு.
தண்ணி சேர்த்து நல்லா அடுப்பில் வச்சு வெல்லத்தை கரைச்சிப்போம். இப்போ வந்து இந்த வெல்லம் கரைஞ்சிட்டு இருக்குல்ல, இதில் வந்து ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுங்க. வரமிளகா போட்டு நல்லா சேர்ந்து வெல்லம் கரையட்டும். நல்லா வரமிளகா இருக்க காரம்லாம் கொஞ்சம் இறங்கும். இப்போ வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை வந்து வடிகட்டிப்போம். இப்போ வந்து இந்த கரைச்சி வச்ச வெல்லத்தை வடிகட்டிடுவோங்க. இப்போ இதோட கொஞ்சம் வந்து சுக்கு ஏலக்காய் பொடியும் சுக்கு நுணுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கரைச்சிருக்கோம். அவ்வளோதாங்க, நம்ம வெள்ளைப்பாகும் ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் பால் இதுதாங்க சந்தைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதனால இதுவும் கொஞ்சம் கரைச்சி எடுத்து வச்சுப்போம். இப்போ இட்லி வெந்துச்சான்னு பார்ப்போம். நல்லா இட்லி வெந்துருச்சுங்க. இப்போ தட்டுக்கு மாற்றிப்போம். இப்போ இட்லி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதில் வச்சு நல்லா அமுக்கிக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் சந்தகம் வரும். புழுங்கரிசி செஞ்சீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ அடுத்த ஸ்டேஜ் போடுவோம். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பராக சந்தகம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.